Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு புதிய வகுப்பு, புதிய இணைய வழி வகுப்பு நம்ம இந்த ஜூன் முதல் வாரத்திலிருந்து தொடங்கியிருக்கோம். இந்த இணைய வழி வகுப்பானது டீம்ஸ் ஆப் மூலமாக நடைபெறுங்க. வாரத்தில் 4 அல்லது 5 நாட்கள் நடைபெறும். மாலை வேளையில் நடைபெறுங்க. 7 to 9 லைவாக அந்த கிளாஸ் நடைபெறும். நடைபெற்ற வகுப்பை நம்ம அன்றன்றே ரெக்கார்ட் பண்ணி மொபைல் அப்ளிகேஷன்லையும் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் லைவாகவும் கலந்துக்கலாம். ஒருவேளை அந்த வகுப்பை நம்ம பார்க்க முடியல அப்படின்னாலும் ரெக்கார்டட் வீடியோவிலையும் நம்ம பார்த்துக்கலாங்க. டெஸ்ட்டு ஒவ்வொரு டாபிக் வைஸாக எல்லா தலைப்பின் கீழேயும் நம்ம மிக விரிவான தேர்வு வச்சுடுவோம். இது மட்டும் இல்லாமல் இதில் 51 மூல நூல்கள் நம்ம தரோங்க. இந்த மூல நூல்கள் அப்படிங்கிறது சங்க இலக்கியம், சங்க அதாவது மேற்கணக்கு கீழ்கணக்கு எல்லாமே இதில் அடங்கிடுங்க. அடுத்தது ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இலக்கண நூல்கள், இது மொத்தமாக ஒரு 51 நூல்கள் நம்ம நீங்கள் செலுத்தக்கூடிய கட்டணத்துக்குள்ளேயே இந்த நூல்களும் வந்துடும். இது இல்லாமல் நிறைய சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் அனுப்புகிறோங்க. இது இல்லாமல் நம்ம ஒரு புதிதாக ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோருக்குமானது PGTRB கல்லூரி TRB படிக்கக்கூடிய எல்லோருக்குமான ஒரு மெட்டீரியல் விரைவில் வெளிவரப்போகுதுங்க. இது ஒரு 1000 பக்கத்திற்கு மேலே வருங்க இந்த மெட்டீரியல். கண்டிப்பாக இது அதாவது இக்கால இலக்கியம் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு டெப்த்தான தலைப்பாக இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் கல்லூரி TRB syllabus எடுத்து பாருங்கள், அதில் நிறைய இருக்குங்க. இக்கால இலக்கியத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அலகு 4ல் கல்லூரி டிஆர்பிக்கு அலகு 4 கல்லூரி டிஆர்பியாக இருந்தாலும் நெட் செட் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு ஒரே சிலபஸ் தான். இந்த அலகு 4ல் இக்கால இலக்கியங்கள்ங்கிற தலைப்பில் மிக விரிவான ஒரு நிறைய எழுத்தாளர்களை கொடுத்துருக்காங்க. தேசிய இயக்க பின்னணி, திரைப்பட பாடலாசிரியர்கள், அகவைய தேடல் கவிஞர்கள் அப்படி ஆரம்பித்து ஒரு 2 பக்கத்துங்க சிறுகதை ஆசிரியர்கள், புதினங்கள், நாடகங்கள், ஒரு 3 பக்கத்துக்கே இருக்குது. கடித இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறு, தன் வரலாறு, அயலக தமிழ் இலக்கியங்கள், உரைநடை எழுத்தாளர்கள், மொழிபெயர்ப்பு எழுத்தாளர்கள், அதுலேயும் தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு, பிற மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு, இந்த மாதிரி ஏராளமாக இருக்குதுங்க. ஸோ இந்த அலகு 4, இந்த அலகு 4ல் இருக்கிற முழுமையாக இதை எடுத்தாலே கிட்டத்தட்ட அது ஒரு 800 பக்கத்துக்கு மேலே வருதுங்க. அவ்வளவு விரிவான நம்ம செய்தி அது கொடுக்குறோம். இதுக்கான சோர்ஸ் நம்ம இணையத்திலிருந்து எடுத்து தான் கொடுக்குறோம். ஸோ இந்த மெட்டீரியல் தயாராகிக்கிட்டு இருக்குது. இது வேணுங்கிற நண்பர்கள் இன்னும் ஒரு 1 வீக்கில் ரெடி ஆகிடுங்க. அதற்கு பிறகு நம்மளை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதை நம்ம வாங்கிக்கலாம். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொன்மை தமிழ் எழுத்து அப்படிங்கிற இந்த பகுதி நடன காசிநாதன் அவர்கள் எழுதிய கல் எழுத்துக்கலை அப்படிங்கிற நூலுங்க. அந்த நூலிலிருந்து தான் இந்த பாடம் நம்ம பார்க்க போகிறோம். கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான சிலபஸில், அதே மாதிரி நெட் தேர்வு சிலபஸில் அலகு 9 இருக்குங்க. அதில் தமிழக பண்பாடுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டியல் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும், அந்த தலைப்பெல்லாம் இருக்கும். ஸோ அந்த தலைப்புக்கு இது ரொம்ப பயன்படும். அதுதான் கல்வெட்டியல்ங்கிற தலைப்புக்கான பாடம் தான் இது. தொன்மை தமிழ் எழுத்து அப்படிங்கிறதுல இவர் என்ன இதில் சொல்லியிருக்காருங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க.
இன்னைக்கு இப்பொழுது இந்த சூழலில் வழக்கில் இருக்கிற தமிழ் எழுத்தினுடைய தொன்மை வடிவத்தை தான் நம்ம தொன்மை தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்களா, இதில் ஒரு இந்த பாடம் ரொம்ப நம்ம ஆழ்ந்து படித்தோம்னா நிறைய உண்மைகள் நமக்கு இதில் தெரிய வருங்க. நடன காசிநாதன் அவர்கள் நம்ம இந்த அழகுலையும் கொடுத்துருக்காங்கங்க. நம்ம வந்து இந்திய வரி வடிவங்களின் தாய் பிராமி அப்படின்னு படிச்சிருப்போம், எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். அதுதான் பிராமி எழுத்து தான் இந்திய வரி வடிவங்களுக்கு மிக பழமையானது அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா. இதில் ஒரு இந்த ஆராய்ச்சி கட்டுரை, அதாவது இதனுடைய இந்த பகுதியில் இவர் சொல்கிறது தொன்மை தமிழ் எழுத்து அப்படிங்கிறது நம்ம அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த எழுத்துக்களுடைய ஆராய்ச்சி அப்படிங்கிறது வடக்குல இருந்து தென்பகுதி நோக்கி வந்திருக்கு. எப்படிங்க? வடக்குல இருந்து தென்பகுதி நோக்கி வந்திருக்கு, தெற்குல இருந்து வடக்கு நோக்கி போகல, வடக்குல இருந்து தென்பகுதி நோக்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொன்மை தமிழ் எழுத்து பற்றி இன்னும் உள்ள விரிவாக சொல்கிறாரு. நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ இதில் இந்த தொன்மை தமிழ் எழுத்தில் கிடைச்சிருக்கிற மிக பழமையான கல்வெட்டு அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலி மாவட்டம் ஆதிச்சநல்லூருங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஆதிச்சநல்லூர்லேயும் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்குளம்ங்கிற இடத்துலையும் தான் கிடச்சிருக்கு. இந்த தொன்மை தமிழ் எழுத்தில் கிடைச்ச மிக பழமையான கல்வெட்டு இந்த கல்வெட்டு சொல்கிறாங்க. சரி, இதனுடைய காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டால் கிமு 5ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. கிமு 5ஆம் நூற்றாண்டு. அதுலேயும் குறிப்பாக அந்த மாங்குளம் கல்வெட்டில் நம்ம பாண்டிய மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றிய குறிப்பு இந்த மாங்குளம் கல்வெட்டில் இருக்குதுங்க. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மாங்குளம், அதில் தான் அந்த பாண்டியன் மன்னன் நெடுஞ்செழியன் பற்றிய கல்வெட்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கல்வெட்டில் நம்ம பார்க்கக்கூடிய எழுத்துக்களில் ஒரே வகையான எழுத்துக்கள் சிலவற்றை உயிரில்லா மெய்யாகவும் சிலவற்றை உயிர் ஏறிய மெய்யாகவும் படிக்கப்படுதல் வேண்டும்னு சொல்கிறாரு. உள்ள அந்த எழுத்துக்களையும் இந்த புத்தகத்தில் மிக தெளிவாக விரிவாக ஒவ்வொரு பக்கத்துலேயும் கொடுத்துருக்காருங்க. பாருங்கள், இதில் தொன்மை தமிழ் எழுத்தில் கடிதம் எப்படி இதெல்லாம் பாருங்க இந்த எழுத்துக்கள். இந்த புத்தகம் ரொம்ப அருமையான ஒரு புத்தகம், எல்லோரும் நம்ம படிக்க வேண்டிய ஒரு புத்தகங்க. அடுத்தது இன்னொரு இடம் சொல்கிறார், திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை. சரிங்களா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற புலிமான் கோம்பைங்கிற இடத்துலையும் தாதப்பட்டிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை சொல்கிறாங்க. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் சித்தனவாசல் குகை கல்வெட்டை சொல்கிறாங்க. அந்த கல்வெட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது, இந்த சித்தனவாசல் குகை கல்வெட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பாருங்கள். எருமை நாட்டு குமுழூர் பிறந்த காவுடி ஈதென்கு சிறுபோவில் இளையர் செய்த அதிடனம் அப்படின்னு அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்குதுங்க. சங்க காலத்தில் அந்த காவிதி, இந்த பட்டம் வந்து அரசர்களால் கொடுக்கப்படக்கூடிய உயரிய பட்டம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த காவிதி பட்ட பெயர் இந்த கல்வெட்டில் இருக்கிறத ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்த கல்வெட்டு சித்தனவாசல் குகை கல்வெட்டு பார்த்தோன்னா இதனுடைய காலகட்டம் கிமு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. கிமு 3ஆம் நூற்றாண்டு. அடுத்ததாக புகழூர் கல்வெட்டுங்க. எங்கள் ஊருங்க, நாங்கள் இந்த ஊரில் தான் வசித்துக்கிட்டு இருக்கோம். இந்த புகழூர் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா மிக முக்கியத்துவம் வாய்ந்த கல்வெட்டுங்கிறாங்க. இந்த கல்வெட்டில் தான் முதன் முதல்ல 3 சேர மன்னர்களுடைய பெயர்கள் காணப்படுகின்றனங்கிறாங்க. புகழூர் கல்வெட்டுங்க. கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த புகழூர். கரூர் மாவட்டத்தினுடைய எல்லை. இந்த புகழூருக்கு அடுத்து நாமக்கல் மாவட்டம் தொடங்குதுங்க. ஸோ இந்த கல்வெட்டில் தான் முதன் முதல்ல 3 சேர மன்னர்களுடைய பெயர்கள் இருக்குதுங்கிறாங்க. அந்த மன்னனுடைய பெயர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. முதல்ல கோஆதன் செல்லிரும்பொறை, அவனுடைய மகன் பெருங்கடுங்கோன், அவனுடைய மகன் இளங்கடுங்கோன். இவங்க 3 பேருடைய பெயரும் இந்த புகழூர் கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறதுங்க. ஸோ இந்த 3 பேரும் ஒருத்தருக்கு பிறகு ஒருத்தராக வந்து ஆட்சி செய்தவர்களாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பதிற்று 10ல் 7ஆம் பத்து, 8ஆம் பத்து, 9ஆம் பத்தில் குறிக்கப்படக்கூடிய இந்த செல்வக்கடுங்கோ வாழியாதன், பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை, இந்த மன்னர்கள் தான் இந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்ட மன்னர்களாக இருப்பாங்க அப்படின்னு கருதப்படுதுங்க. நம்ம 7ஆம் பத்து பாடியவர் தெரியும், கபிலர் பாடினார். பாடப்பட்டவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன்ங்க. ஸோ இந்த 8ஆம் பத்து, 9ஆம் பத்து, இந்த 3 பத்துலேயும் பாடப்பட்ட இந்த சேர மன்னர்கள் தான் இந்த புகழூர் கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய மன்னர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாங்க இந்த பகுதியில் நிறைய நிறைய விஷயம் நமக்கு இருக்குதுங்க. சரி, இது மட்டும்தானா அப்படின்னா இந்த இந்தியாவினுடைய வடபகுதி இன்னொரு விஷயம் இதில் இருக்குதுங்க. அதாவது இதே காலத்தை சேர்ந்த பாருங்கள், இதே காலத்தை சேர்ந்த கல்வெட்டாக கருதப்படக்கூடிய கல்வெட்டு இப்போ ரீசெண்ட் அண்மையில் தென்னார்காடு மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் ஜம்பையில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நமக்கு இந்த தகடூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தவன் அதியமான் நெடுமான் நமக்கு தெரியும். அதியமான் நெடுமான் அஞ்சி. அந்த அதியமான் நெடுமான் அஞ்சியின் காலத்தை தான் இது இருக்கலாம். இந்த திருக்கோவிலூரில் இருக்கக்கூடிய ஜம்பையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அதியமான் நெடுமான் அஞ்சிய சதிய புதோ அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்குதுங்க. அதியமான் நெடுமான் அஞ்சி சதிய புதோ என்று குறிக்கப்படுவதாகுங்கிற ஒரு செய்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவினுடைய வடபகுதியில் மௌரிய பேரரசன் அசோகன் அவருடைய கல்வெட்டில் அவன் ஆட்சி செய்த பொழுது அவன் பேரரசை ஓட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை ஆண்டவர்கள்லாம் சோழர், பாண்டியர், சத்தியபுத்திரர், கேரளபுத்திரர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. யார்? மௌரிய பேரரசன் அசோகன் அவனுடைய கல்வெட்டில் இது வந்து குறிக்கப்பட்டிருக்காங்க. இதில் இந்த சத்தியபுத்திரர்னு ஒரு சொல் இருக்குங்களா? சோழர் நமக்கு தெரியும், பாண்டியர் தெரியும், கேரள புத்தர்னா கேரள அதை ஆட்சி செய்தவங்க. இந்த சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லும் பொழுது கேரள புத்திரங்கள் சேரரையும் குறிக்கும். இங்கே சத்தியபுத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து அதியர் தான் அப்படின்னு இதுவரை ஊகித்து அவங்கள தான் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எழுதப்பட்டது. ஆனால் இந்த கல்வெட்டு, எந்த கல்வெட்டு? திருக்கோவிலூர் வட்டம் ஜம்பையில் கண்டுபிடிக்கப்பட்ட அதியமான் நெடுமானஞ்சியை பற்றிய அந்த கல்வெட்டு சதியபுதோ அப்படின்னு இருக்கிறத வச்சு இந்த சத்தியபுத்திரர் அப்படிங்கிறவர் சத்தியபுதோ அதியமா நெடுமானஞ்சி அப்படிங்கிறது நமக்கு காட்டியிருக்குதுங்கிறாங்க. அதனால கிமு 3ஆம் நூற்றாண்டுலேயே அதியமானுடைய வம்சத்தினர் இந்த நம்ம தமிழ்நாட்டில் செல்வாக்கோடு வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுங்க. கிமு 3ஆம் நூற்றாண்டு அளவிலேயே சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு இணையாக இந்த அதியமான் அவங்க வம்சத்தினர் இவங்களுக்கு இணையாக செல்வாக்கோடு வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வருதுங்க. ஸோ அதியமான் நெடுமானஞ்சி கிமு 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன் என்பதால் மற்ற தொன்மை தமிழ் கல்வெட்டுகளின் காலத்தை மேலும் நம்ம ரொம்ப பழமையாக இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. இந்த கல்வெட்டோட இன்னொரு சிறப்புத்தன்மை பாருங்க, திருக்கோவிலூர் பகுதியில் கிடைத்திருப்பதாகவும் சொல்லிட்டு அதியமான் நெடுமானஞ்சி திருக்கோவிலூரை ஆட்சி புரிந்த மலையமான் திருமுடிக்காரியோடு போரிட்டு வெற்றி பெற்றிருக்கிறான். இது இன்னும் தமிழ் இதில் பார்ப்போம். திருமுடிக்காரிக்கும் இவனுக்கும் போர் நடந்தது, வெற்றி பெற்றது அப்படிங்கிற இந்த செய்தி நம்ம எதில் படிக்கிறோம்? இலக்கியங்களையும் படிக்கிறோம். இதே விஷயத்தை இந்த கல்வெட்டும் நமக்கு உறுதிப்படுத்துதுங்க. இந்த கல்வெட்டு நமக்கு உறுதிப்படுத்துதுங்க. அடுத்தது இன்னொரு கல்வெட்டு நம்ம எங்கன்னா அறச்சலூர். நம்ம அறச்சலூர் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் உள்ளடங்கிய பகுதிங்க இந்த அறச்சலூர். இந்த அறச்சலூரில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு, இசை கல்வெட்டு. இங்கே ஒரு முருகன் மலை இருக்குதுங்க, பழமையான மலை, இங்கே கல்வெட்டு இருக்குது. இந்த அறச்சலூரில் கிடைச்சிருக்கிற இந்த இசை கல்வெட்டை குறிப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. எழுத்து புணருத்தான் மசிய வண்ணக்கன் தேவன் ஞாத்தான் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது. இது அந்த கல்வெட்டில், இது கல்வெட்டியல்ங்கிறதுங்க நம்ம தமிழ் படிக்கிறவங்க இதில் என்ன கல்வெட்டு எங்கே இருக்குதுன்னு தான் தெரியும், சும்மா அதில் இருக்கிறத படிக்க முடியுமே ஒழிய கல்வெட்டியல்ங்கிறது ஒரு தனித்துறை. அந்த கல்வெட்டியலே முழுக்க படிக்கிறவங்களுக்கு தான் இதனுடைய முழுமையான ஒரு செய்தி, நாலேஜ் எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கல்வெட்டியல் சார்ந்த நூல்களை வாங்கி, இந்த மாதிரி பெரிய பெரிய அறிஞர்கள் எழுதிய நூல்களை வாங்கி அந்த நூல்கள் என்ன விஷயம் சொல்கிறாங்க, எந்தெந்த கல்வெட்டு எந்தெந்த ஊரில் இருக்குது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் என்ன விஷயத்தை நமக்கு சொல்லுது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம்னா தெரிஞ்சுக்கலாங்க. அதுதான் நம்ம அவ்வளோதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முழுமையாக கல்வெட்டியலே படிக்கிறவங்களுக்கு தான் இதனுடைய முழுமையான அறிவார்ந்த செய்திகள் தெரிய வருங்க. இந்த அறச்சலூர் கல்வெட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த அறச்சலூர் கல்வெட்டுக்கு சுமார் 2 நூற்றாண்டுக்கு பின்பு தான் கிபி 270 பொறிக்கப்பட்டதாக கருதப்படக்கூடியது பூலாங்குறிச்சி கல்வெட்டுக்கள். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் முதல்ல திருக்கோயிலூர் பகுதியில் இருக்குது, அரச்சலூரில் இருக்குது, அடுத்தது பார்த்திங்கன்னா பூலாங்குறிச்சியில் இருக்குது, சித்தன்ன வாசலில் இருக்குது, புகழூர் கல்வெட்டு இருக்குது, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை கல்வெட்டு இருக்குது, அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஆதிச்சநல்லூர் கல்வெட்டு இருக்குது, மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற மாங்குளத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் இருக்குது. இந்த மாதிரி அடுத்து ராமநாதபுரத்தில் இருக்குதுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருமயம் வட்டத்தில் உள்ள பூலாங்குறிச்சி, இதுதான் நம்ம முன்ன சொன்னல பூலாங்குறிச்சி. இந்த பூலாங்குறிச்சிங்கிற சிற்றூரை ஒட்டிய மலை சரிவில் வெட்டப்பட்டிருக்குது இந்த கல்வெட்டுக்கள்ங்க. இதெல்லாம் நமக்கு இதுவரை கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சான்றாதாரங்களாக சொல்லக்கூடிய கல்வெட்டுக்களாக நமக்கு இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த கல்வெட்டியல் அப்படிங்கிற இந்த பகுதியிலிருந்து நம்ம சில விஷயங்கள், சில விஷயமாக இருந்தாலுமே அது நமக்கு மிகப்பெரிய ஒரு செய்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையில் பிஜிடிஆர்பி எழுதக்கூடிய நண்பர்களுக்காகவும், கல்லூரி டிஆர்பி எழுதக்கூடிய நண்பர்களுக்கும், நெட்செட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்குமான காணொலிகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுட்டு வரோம். இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.